சீரியஸ்லி மஞ்சரிக்கும் சாச்சனாக்கும் என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. எப்படியாவது அந்த கேப்டன்சியை புடுங்கணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டின்னு சுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். Deepak பார்த்தீங்கன்னா சொரிஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணிட்டாரு, ஆமா நான் அப்படி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப டெம்பர் பார்ட்டி தான், அதாவது பார்த்தீங்கன்னா கோவப்படுற ஆளு தான். ஆனால் இருந்தாலுமே ஒரு கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, அது அவரே சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப சொரிஞ்சிக்கிட்டே இருந்தாங்க சாச்சனாவும் மஞ்சரியும். ஒரு லிமிட்டுக்கு மேலே அவரால் தாங்க முடியல, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பூவை தானே கட் பண்ணணும், கட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி இறங்கிட்டாரு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒன்று தான் தெரியுது, இதில் வந்து Arunக்கு சப்போர்ட் பண்ணுறாருல, அதை தான் ஏற்றுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா கேப்டனாக ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்காரு, ஓகே அதெல்லாம் ஓகே தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, டபு டப்பா என்ன பண்ணுறாருன்னா ஆக்சுவலாக அவருக்கு ஒரு வேலையை வந்து ரொம்ப சிம்பிளாக நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் டபு டப்பா பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அந்த டப்பா என்ன பண்ணுறாரு, இந்த சிம்பிளாக பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணது அப்படின்னு சொன்னால் அவருக்கு பிடிக்கல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லாரும் மூஞ்சிலையும் சந்தோஷத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு நடிப்பை போடுறான் பாருங்க, அதை தான் ஏற்றுக்கவே முடியல. என்ன விஷயம்னா ஆக்சுவலாக கிச்சன் டீமில் உங்களுக்கு ஒர்க் இருக்குன்றதுக்காக அந்த ஒர்க்கை வந்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. ரெண்டு தடவை குழம்பு ஊற்றணுமா, ஊற்ற வேணாம், ஒரே தடவை மொத்தமாக குழம்பு ஊற்றிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. அதை யோசிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள ஓகே உங்கள் வேலை ஈஸியாகிறதுக்காக அதை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஈஸியாலாம் ஆக்கலங்க, உங்கள் மூஞ்சில் நான் சிரிப்பை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறத ஆக்சுவலாக அக்செப்ட் பண்ண முடியல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Deepak வந்து முட்டு கொடுக்குறாருல, அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஒரு கிச்சன் டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்யணும்னா வேலை செஞ்சு தான் ஆகணும். நாளைக்கு இன்னொருத்தவங்களும் போனால் அங்கே வேலை செஞ்சு தான் செய்ய போகிறாங்க. ஸோ அவங்க மட்டும் தான் அங்கே கஷ்டப்படுற மாதிரி மற்றவங்களாம் அங்கே கஷ்டப்படாத மாதிரி தான் ஆக்சுவல் Deepak பேசிட்டு இருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா Deepak மேலே இருக்க தப்பு, கிச்சன் டீமுக்கு வந்து முட்டு கொடுக்குறது. ஆனால் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சாச்சனாவும் சரி மஞ்சரியும் சரி இந்த மாதிரி ஒரு கேப்டனை ஓரளவுக்கு சொரியலாம், ஒரேடியாக பார்த்தீங்கன்னா சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு பூவை ஒருத்தர் ஆல்ரெடி சாச்சனா நேற்று பிடிங்கிட்டாங்க, திருப்பி மஞ்சரி போயிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போடுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, வாண்டடாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி பண்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஓகே மார்னிங்லேயே ஒரு சம்பவத்தோட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. Deepak வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஓகே கம்ப்ளீட் பண்ணிடுவாரு. நான் ஆல்ரெடி அவர் கேப்டன் ஆகும் போதே சொல்லியிருந்தேன், Deepak வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பொறுமைசாலிலாம் இல்லை. இவரோட கேப்டன்சி அவருக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஏன்னா மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதுவும் டப்பா அருண்லாம் இருந்தார்ல, அவர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்னாலே தப்பிச்சிட்டாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் டப்பா அருண்லாம் டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா Deepakகும் ரொம்ப பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது கோவப்படுற ஒரு ஆள் இருந்தாலும் எப்படி தான் கண்ட்ரோல் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவரும் தாண்டிட்டார், தாண்டி வந்துட்டார். ஆனால் கடைசி 2 நாள் பார்த்தீங்கன்னா மனுஷனால முடியல. அதுவும் இன்னைக்கான ப்ரோமோவை பார்க்கும்போது அவ்வளோதான், இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிட்டாரு. இன்னைக்கான Deepakோட ஆட்டத்தை பார்க்கறதுக்கு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ரோமோ வந்ததுல அதோட கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா Deepak எல்லாருமே ஃபயர் விட்டுக்கிட்டே இருக்காங்க. வாங்க ப்ரோ இதுதான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், Deepakோட ஆட்டிடியூட் இதுதான் அப்படின்னு காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ அது ப்ரோமோ பார்க்கும்போது ஓகே ஃபயர் வர்ற மாதிரி இருக்கும். இன்கேஸ் அது இன்னும் ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா Deepak அதுக்கு நெகட்டிவ் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.